குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அதாவது நம்ம ஒரு பதிவு பார்த்தோம். அந்த பதிவு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலிருந்து ரங்கராஜன் நரசிம்மன் என்பவர் ஒரு சமூக ஆர்வலர், நிறைய ஆலயத் தொண்டில் ஆர்வம் மிக்கவர், இறைவனின் அருள் பெற்றவர், நமது சமுதாய மக்களுக்காக நமது மக்கள் சேவை இறைவனின் சேவையாக பணியாற்றி கொண்டிருப்பவர். அவருடைய பதிவை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். அவர் ஒரு பதிவு, அருமையான பதிவு. இது எதற்காக என்றால் உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக இந்த பதிவு. இது வேற எந்த நோக்கத்திற்கும் இல்லை. இந்த பதிவு உங்களுடைய ஆரோக்கியத்திற்காகத்தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்பவர் ஏற்றுக்கொள்ளட்டும், தூற்று கொள்பவர் தூற்றிக் கொள்ளட்டும் என்ற பாதையில்தான் அவர் செல்கிறார். அடியேனும் அதையே தான் பின்பற்றுகிறேன். ஏனென்றால் இந்த சமுதாயத்தில் சில விஷயங்கள் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு பல தடைகள் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி நாம் ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் என்றால் எல்லாம் இறைவனின் அருள் இருந்தால் மட்டுமே அதை செய்ய முடியும். அதாவது அசைவம் என்ற மாமிசம் தின்பவர்களுக்காக இந்த பதிவு. அதாவது உயிர் இருந்தால் அது சிவம் என்று சொல்லுவோம் நமது இந்து சமுதாயத்தில். உயிர் இல்லை என்றால் அது சவம் என்று சொல்லுவோம். அதாவது புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உயிர் இருந்தால் அது உடல், உயிர் இல்லை என்றால் அது பிணம். அப்போ நம்ம ஒரு உயிர் அற்ற ஒரு உடலை, அதாவது பிணத்தை சாப்பிட நமக்கு என்ன அவ்வளவு அத்தியாவசிய தேவைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அசைவம் தின்பவர்கள் பிணத்தை தின்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் தின்பது, நாம் சாப்பிடுவது என்ன என்று தெரிந்து சாப்பிட வேண்டும். தெரியாமல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஹோட்டலில் போடுறோம், அவன் பல மிருகங்களை வெட்டி கொன்று அந்த பிணத்தை மசாலா தடவி அதற்கு நாற்றம், அதாவது நம் இறந்த உடல் எவ்வளவு நாள் வைக்க முடியும் நாம், அது கெட்டு போய் துர்நாற்றம் அடித்து பலவிதமான பிரச்சனைகள் அந்த உடலில் ஏற்படும் பிணத்தில். அப்போது அந்த பிணத்தை நாம் மசாலா தடவி அதில் பல வகையான வாசனை திரவியங்கள், லவங்கம், பட்டை, பூண்டு என்ற வஸ்துக்களை எல்லாம் சேர்த்து அந்த நாற்றம் அடிக்காமல் இருக்க அதை பாதி வெந்து பாதி வேகாமல் இதெல்லாம் ஹோட்டலில் கொடுத்து அதை நாம் பணம் கொடுத்து ஒரு பிணத்தை வாங்கி சாப்பிடுகிறோம் என்ற உணர்வு இல்லாமல் அதையெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் இறந்த பின் பிணம், அந்த மாதிரி மிருகங்கள் இறந்த பின் பிணம்தான். இதில் என்ற மாற்று கருத்தும் கிடையாது யாருக்கும். இதில் ஜாதி மதத்தை பார்க்கக்கூடாது. இது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் இந்த மக்கள் இந்த பிணத்தை தின்கின்றனர் என்பது இந்த காணொளியின் கருத்து. இதில் இன்னும் மோசமென்றால் தாம் பிணம் தின்னுகிறோம் என்ற உயிருடன் ஒரு உயிராக இருந்தபோது அதை கொல்வதற்கு முன் அதற்கு ஏதோனும் வியாதி இருக்கா, பிரச்சனை இருக்கா என்பதை பற்றி நினைப்பது கூட இல்லை. மிருகங்களுக்கு என்ன வியாதிகள் வரும் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. பிறகுதானே பிணத்தின் மாமிசத்தில் அந்த வியாதி இருக்கிறதா இல்லையா என்பதும் தெரியும். இப்படித்தான் உண்ணும் உணவு ஆரோக்கியமானதா என்று தெரியாமல் தெருமுனையில் ஒருவன் பிணத்தை விற்கிறான். அவன் அவனிடம் சென்று மாமிசத்தை வாங்கி தின்கின்றனர். இன்னும் மோசம் என்னவென்றால் உணவகங்களில் சென்று தின்பவர்கள் நிலை, அவர்கள் ஒரு மிருகத்தின் மாமிசத்தை அதன் நாற்றம் மறைந்தபின் உண்கின்றனர் என்று நினைத்து கொண்டு அந்த மிருகத்தின் பிணத்தை உண்கின்ற உண்கின்றனரோ. சமீபத்தில் சென்னையில் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் கூட ஒரு மாமிச கடையில் பறிமுதல் செய்திருக்கிறார் நாய் பிணத்தை. அந்த நாய் பிணத்தை துர்நாற்றம் வராமல் மசாலா தடவி அதை நிறைய பேருக்கு உணவு கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் நம்ம ட்விட்டர் வேறு பதிவுகள்லாம் பார்த்துருக்கோம். இப்படி இந்த பிணத்தை தின்கின்றனர் என்று தெரியாமல் அதை உண்டு உடல் உபாதைக்கு ஆளாவதை விட இதற்காக ஒரு பொதுநல வழக்கும் செய்திருக்கிறார் அவர். இது நிலுவையில் உள்ளது. பிணம் தின்பவர்களில் தொண்ணூறு பர்சன்ட் பேர் காக்கப்படுவார்கள் என்று இந்த வழக்கு மூலம் நம்புகிறார், நம்புகிறோம். அந்த வழக்காடு கடவுள் பெயரை சொல்லி உயிர்கள் கோவிலுக்கு பலியிடும் கொடுமைகளும் ஒரு முடிவு கட்டப்படும். ஏன்னா உயிர் பலி கொடுக்கக்கூடாது. எல்லா உயிரிலும் இறைவனை பார்ப்போம், நாம் அன்பு செலுத்துவோம். அந்த அன்பு எங்கே இருக்கிறது? ஒரு உயிரை கொன்று அந்த அன்பை நாம் வெளிப்படுத்துகிறோமா? ஒரு அன்பு இருந்தால் அங்கே அகிம்சை எப்படி இருக்கும்? ஒரு உயிரை கொல்ல வேண்டுமென்றால் அதற்கு சரியான அவருக்கும் அன்பு இல்லை என்றுதான் அர்த்தம். வேலை மேலே பேசிக்கிறாங்க, நம்ம அன்போடு இருப்போம், பண்போடு இருப்போம், பாசத்தோடு இருப்போம், எல்லாம் ஒன்று, யார் எல்லாருக்கும் தீங்கு விளைக்க வைக்கக்கூடாது என்று வாய்கள் பேசுகின்றன. அதே வாய் பிணத்தை தின்கின்றன. ஒரு உயிரை கொன்று அந்த பிணத்தை தின்கின்றன. இதெல்லாம் தான் ஐயா சொல்லியிருக்கிறார். அதுபோல் இந்த காணொளியை நான் படித்துவிட்டு இதை ஒரு வீடியோவாக பதிவு செய்து அனைவருக்கும் சென்றடையட்டும் என்று. ஏன்னா எல்லா உயிரையும் நம்ம நேசிக்கணும், நம்மளுடைய பண்பாடு அதுதான். அதனால் இதை நம்ம பதிவை வந்து நீங்கள் அனைவரும் ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பாராமல் ஒரு அன்போடு பார்த்து நாம் உண்ணுவதற்கு இயற்கையான பழங்கள், காய்கறிகள், கீரை வகையில் சத்துள்ளது, நமக்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்பதே இந்த குருஜியின் அன்பு வேண்டுகோள். குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன்.